Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, அக்லா அப்படிங்கிற ஒரு சொல். இந்த சொல்லை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு ஸ்விட்ச் வேர்டில் பார்த்துருக்கோம். அக்லா அக்லா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா எனக்கு மந்திரம், அது ஒரு மந்திர சொல். இந்த மந்திர சொல் எதற்கு பயன்படுத்துவாங்கன்னா, எல்லா விஷயமுமே நம்மளுக்கு மேஜிக் மாதிரி நடக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடியது தான் இந்த அக்லா. இந்த அக்லாங்கிற சொல் எப்போ எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீப்ரு அங்கேருந்து வந்தக்கூடிய சொல் தான். இது வந்து ஒரு 4-5 வார்த்தையோட முதல் எழுத்து சுருக்குவாங்க தெரியுமா? இப்போ WHOனா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அந்த மாதிரி அது WHOன்னு சொல்கிறோம். இப்போது நம்ம வந்து நாசான்னு சொல்கிறோம். வார்த்தைகள் பெருசாக இருக்கும், ஆனால் அது சுருக்கி அப்படி சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி சுருக்கி சொல்லக்கூடியது தான் இந்த அக்லாங்கிற சொல்லு. ஆனால் அதற்கு பெரிய அப்ரிவேஷன் இருக்குது. இப்போது இது வந்து எப்போ யூஸ் பண்ணப்பட்டதுன்னா, மிடிவல் இல்லை ரினைசான்ஸ் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பீரியட்ல இப்போ இது என்ன பண்ணுவாங்கன்னா, தாயத்தா இந்த வார்த்தையை எழுதி மந்திர உருவு போட்டு, எதற்காக அது போடுறோமோ, பாதுகாப்புக்காகவா, எந்த கெட்ட விஷயம் நம்மளை தடுக்காம வந்து தாக்காம இருக்கணுமா அப்படின்னு சொல்லி எதுக்காக போடுறோமோ அதற்காக அந்த வார்த்தையை சொல்லி உருவேற்றி தாயத்தா போட்டுப்பாங்க. இதனோடு சேர்ந்து சில பேர் இது என்ன சொல்றாங்கன்னா, நம்ம கிங் ஆஃப் சாலமனோட சீலு அப்படின்னு கூட சொல்லுவாங்க சில பேர். பட் இதை வந்து நாம பார்க்கறது வந்து அக்லாங்கிறது வந்து ஒரு ஹீப்ரு சொல்லு. கபாலாங்கிற ஒரு கிளாஸ்ல இது நிறைய யூஸ் பண்ணுவோம். இது வந்து ஒரு நம்ம என்ன நினைக்கிறோமோ நடத்தி கொடுக்கும். இப்போ நிறைய பேருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு பண கஷ்டம் தாங்க, வேறு பெருசாக ஒன்றும் இல்லை. இப்போ பணத்தை கஷ்டத்தை தீர்க்கும் ஆற்றல் இந்த மந்திர சொல்லுக்கு இருக்கு. எந்த கஷ்டத்தை தீர்க்கணுமோ அந்த நம்பரை சொல்லணும். இப்போ இந்த அக்லாங்கிற சிஜில் வந்து இதுல பிரிண்ட் ஆயிருக்கு. இப்போ இது வந்து எதுல பிரிண்ட் ஆயிருக்குன்னா, ஒரு கிரீன் அவென்ச்சுரின்ல. கிரீன் அவென்ச்சுரின்னாலே தெரியும், stone of opportunity, stone of luck, stone of good fortune, stone of wealth அப்படின்னு கூட சொல்லலாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த கிரீன் அவென்ச்சுரின். அந்த கிரீன் அவென்ச்சுரின்ல இது கொஞ்சம் மினுமினுன்னு இருக்கும். இது கொஞ்சம் ஜிகுஜிகா அவென்ச்சுரின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி மினுமினுன்னு இருக்கக்கூடிய ஒரு அவென்ச்சுரின். அதில் இந்த மந்திர சொல், நம்ம தாயத்துல எல்லாம் போட்டுக்கிறக்கூடிய மந்திர சொல்லை பிரிண்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு எவ்வளோ பவர்னா பணத்தை ஈர்க்கிறதுக்காக இந்த கிரீன் அவென்ச்சுரின். அதுலேயே பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு ஏஞ்சலிக் கோட் நம்பர் இருக்கு, 234451. இந்த கோடே எதுக்குன்னா, இது ஆக்சுவலாக நம்ம வந்து கிராபோவி கோட்ஸில் பார்த்துருக்கோம், பழைய வீடியோஸ் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கோடு வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய, attract money flow, attract வெல்த்து, ப்ராஸ்பெரிட்டியில் இந்த கோடு. ஸோ அப்போது இந்த இடத்துல மந்திர சொல் இருக்குது. பின்னாடி வந்து கிராபோவி கோட்ஸில் நம்ம ஏஞ்சலிக் நம்பர் கோட்ஸில் பணத்தை ஈர்க்கும் நம்பரும் போட்டிருக்கோம். ப்ளஸ் இது எதில் பிரிண்ட் ஆயிருக்குன்னா க்ரீன் அவென்ச்சுரின்ங்கிற ஸ்டோன். க்ரீன் அவென்ச்சுரின் தனிச்சையாகவே பணத்தை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. அதே மாதிரி இதே மந்திர சொல், இதே கிராபோவி கோட்ஸு எதில் இன்னொரு இதில் பிரிண்ட் ஆயிருக்கு, எதில் அப்படின்னா பைரேட். இதை பார்த்தா நல்லா இதுவே பிஸ்கெட் மாதிரி இருக்குது திக்கா. ஸோ பைரேட்னாலே நம்மளுக்கு தெரியும், பைரேட்னாலே நம்மளுக்கு தெரியும் பணத்தை அப்படியே மேக்னெட் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கல்லுன்னு. ஸோ பைரேட்டில் நல்லா சாலிடாக ஒரு பணத்தை ஈர்க்க அட்ராக்ட் பண்ணுறதுக்காக ஒரு மந்திர சொல், அதனோட சிஜில், பின்னாடி அதனுடைய நம்பர். இது ரோஸ் குவாட்ஸ்லேயும் வருது. ரோஸ் குவாட்ஸ்னாலே தெரியும், அது ஒரு காதல், லவ்வு, அட்ராக்ஷன், குட் லக்கு. அப்போ பணத்தோடு லவ்வும் சேர்ந்து உங்களுக்கு சூப்பர் டூப்பராக வர்றதுக்கு ரோஸ் குவாட்ஸ். ஸோ இந்த மூணுத்துலேயும் இப்போ வந்திருக்கு ரீசெண்டாக, இப்போ தான் பாக்ஸே ஓப்பன் பண்ணோம். ஸோ அதை பற்றின பேசலான்னு தான். ஸோ இது அவ்வளோ பணத்தை ஈர்த்து கொடுக்கும். இதை ஒன்றும் பண்ண வேண்டாம், இது ஆல்ரெடி எனர்ஜைஸ் பண்ணி தான் வரும். நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல வச்சுட்டாலே போதும், இல்லை உங்கள் ஆரால உங்கள் ஹேண்ட்பேக்கில் கேரி பண்ணிட்டாலே போதும், அதுவே உங்களுக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும். டெய்லியே நீங்கள் எப்போவெல்லாம் பணத்தட்டுப்பாடு இருக்கும், சும்மா இந்த சிஜில்ல சைக்கோசிம்பாலஜி மெத்தட் மாதிரி இந்த சிஜிலை பார்த்துட்டே இருங்க. பார்த்துட்டே இருந்துட்டு அப்படியே படுத்துன்னு தூங்கிடுங்க. டெய்லியே இப்படி பண்ணலாம். அப்படி பண்ணாலும் உங்களுக்கு நல்ல பண வரவு வரும்.